அதுவும் வாங்கிக்காங்க. இப்பொழுது முதல் நிகழ்வாக கோவையைச் சேர்ந்த சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். பேலன்ஸ் தேரி சரவணன் சோமசுந்தரம் ஐயா பேச வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நீங்க பேசுறீங்க, ரெடியா இருங்க.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள்.
ஐயா கொஞ்சம் சத்தம் அமைதியா இருங்க. ஐயா பாருங்க, இங்க பாருங்க.
இந்த நியூ இயர் சிறப்பு கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு மற்றும் அவர் குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஜோதிட ஜாபவான்களுக்கும், கோவையை சார்ந்த நம்மளுடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட குருநாதர்களின் குருநாதர் என்று அழைக்கப்படக்கூடிய தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஜோதிடர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. பட் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து ரெண்டு விஷயத்த பேச போறோம். ஜாதகத்துல உங்களுக்கு முதல்ல வந்து எந்த கிரகங்கள் நல்லது செய்யும் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம பலனே எடுக்க முடியும். ஒன்பது கிரகங்களுக்கு பலன் பார்க்கும் பொழுது நம்ம பார்த்த உடனே இந்த கிரகம் நம்மளுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு எப்படி அனலைஸ் பண்றது? எல்லாமே பராசரோட சித்தாந்தங்கள் தான். இந்த டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி மேல பிஜேபி காங்கிரஸ் மாதிரி இரண்டு அணிகள் என்னைக்குமே இந்த ஜோதிடத்திலையும் உண்டு. நம்ம எல்லாமே படிச்சிருப்போம் பேசிக் ரூல் பேசிக் ரூல் அப்படின்ட்டு.
ஸ்ரீ செந்தூரன் அறக்கட்டளையின் சார்பாக ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஐயா தான் அடிச்சிருங்க ஐயா. ஐயா அடி எடுத்துறேன் ஐயா. ஆ எங்கிட்ட தானே இருக்கு அடிச்சிருங்க.
No problem.
விழா குழுவினர் சிறப்பான ஒரு சிறப்பை செய்த செந்தூரான் அறக்கட்டளை நிர்வாக நிர்வாகி மதிப்பிற்குரிய பிரகாஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். செயலாளர் செயலாளர் சங்கர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சரி, மேட்டருக்குள்ள போயிடலாமா? ஆரம்பிக்கலாமா? சரி, இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் நன்மை செய்யும், எந்த கிரகம் தீமை செய்யும்? ஒரு பன்னெண்டு லக்னங்கள் இருக்கு. இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கு ஒரே மாதிரி குரு திசை, ஒரே மாதிரி சனி திசை, ஒரே மாதிரி புதன் திசை, இதெல்லாம் நல்லது பண்ணிடுமா? பண்ணாது. நம்ம எடுத்ததெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சா கெடுதல், பாதகாதிபதினா ஒரு கெடுதல், இப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த கிரகம் திதி சூன்யத்துல இருக்கு அப்படிம்போம், நல்லதா இருந்தா புஷ்கராம்சத்துல இருக்கு அப்படிம்போம், யோகியா இருக்காரு அப்படிம்போம். யோகி எல்லாரையும் காப்பாத்திருச்சா? எத்தனையோ பேரை காணாம போக்கி இருக்கு. அப்ப யோகி என்பதும் புஷ்கராம்சம் என்பதும் மற்ற கிரக நிலைகள் எல்லாமே திசாபுத்திக்குள்ள அடக்கம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு லக்னத்துக்கு வந்து எந்த மாதிரி கிரகங்கள், உங்க லக்னத்துக்கு எந்த கிரகங்கள் நன்மை எந்த கிரகங்கள் தீமைன்னு தெரியலனாலே நம்ம முதல்ல தோத்து போயிடுவோம். நம்ம பராசர சித்தாந்தத்துல அடிப்படையிலேயே ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். நம்ம எல்லாம் அடிப்படை படிக்கும்போது என்ன நினைப்போம்னா, அடிப்படை தானே அப்படின்னு ஒரு விஷயத்தோட தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது அடிப்படை கிடையாது, அஸ்திவாரம் நினைச்சீங்கன்னா அங்க இருந்துதான் மற்ற ரூல்கள் எல்லாமே பில்டப் ஆகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை அணுகிறப்ப நீங்க எங்க வேணா தேடுங்களேன், எல்லாமே பேசிக்ல இருக்கும். ஒரு சமித் எடுக்கிறீங்க, ஒரு பரிகாரத்துக்கு ஒரு சமித்தை நீங்க வந்து சூஸ் பண்றீங்கன்னா அது பேசிக்ல தான் இருக்கும், மேல எந்த இடத்துலயும் அது இருக்காது. அதே போல ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து ஒரு தாராபலன் எடுக்கிறீங்கனாலும் அதுவும் பேசிக்ல தான் வரும். அப்போ எல்லாமே பேசிக் அப்படிங்கிற ஒரு அஸ்திவாரத்துக்குள்ள இருக்கும்போது அந்த அஸ்திவார கிரகங்களை புரிந்து கொண்டால் மட்டும்தான் ஒரு லக்னத்துக்கு பலன் அப்படிங்கிறதே நம்ம சொல்ல முடியும். சரி, இப்ப வந்து நம்ம வந்து எப்படி சார் இதை கண்டுபிடிக்கிறது? எல்லாருக்குமே எல்லா கிரகமும் உச்சம் நீசம் ஆட்சி, ஒருத்தர் என்னடா நீச்சம் நல்லா இருக்குன்றாரு, ஒருத்தர் என்னடா உச்சம் தான் நல்லா இருக்குன்றாரு. அப்ப இது என்னதான் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு சப்போர்ட்டிவான கிரகங்கள் எதுன்னு தெரியாமல் நீங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணீங்கனாலே கண்டிப்பா தோத்து போயிருவீங்க. நீங்க கெட்டதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கிரகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்க லக்னத்துக்கு கொடுத்துட்டு இருக்கும். ஒரு நல்லதுன்னு நினைக்கக்கூடிய கிரகம் மொத்தமா தூக்கி போட்டு மெதிக்கிற இடத்துல வரும். அப்போ நீங்க ஜாதகத்தை அணுகும் பொழுது இப்ப நான் சொல்ற அந்த பேசிக் விதிகள் பாருங்க. நம்ம பேலன்ஸ் தியரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பேசிக்ல இருந்து நம்ம பில்டப் பண்ணதுதான். இப்ப ரீசெண்டா ஒரு பன்னெண்டு லக்னங்கள் கொடுக்கும் போது ஏறக்குறைய நம்மளுக்கு வரக்கூடிய பலன்கள்லாம் அதே மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை சொல்றேன். இப்ப பேசிக்கா நீங்க வந்து படிச்சிருப்பீங்க பேசிக் ரூல், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேசிக் ரூல். அருளணி பொருளணி ஒரு அணி படிச்சிருக்கீங்க, எல்லாருமே படிச்சிருக்கோமா? எந்தெந்த கிரகங்கள் அருளணியை சேர்ந்தது, எந்தெந்த கிரகங்கள் பொருளணியை சேர்ந்தது? சத்தியமா ஞாபகம் இருக்காது. கரெக்டா இருக்காதல்ல?
சொல்லிடலாம். இருக்காதல்ல, கண்டிப்பா இருக்காது. இருந்தா கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எப்பவுமே நம்மளுக்கு முன்னோர்கள் எல்லாம் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, ஒரு வரி ரெண்டு வரியில ஜோதிட சூத்திரங்களை சூத்திரங்களை எழுதிட்டு போயிட்டாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதா மேட்ரு. இப்போ அருளணி அப்படின்ன கிரகங்கள் எது எதெல்லாம் வரும் பாத்தீங்கன்னா, குரு வருவாரு, கேது வரும், சந்திரன் வரும், செவ்வாய் வரும், சூரியன் வரும். இதெல்லாம் ஒரு செட் பிளானட், இதெல்லாம் ஒரு அணியை சேர்ந்த பிளானட். ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களுக்குள்ள நீங்க பஞ்சாங்கத்துல எங்க வேணா போய் பாருங்களேன், எங்கேயாவது பகைன்னு ஏதாவது ஒரு கான்செப்ட்ல எங்கேயாவது போய் உட்கார்ந்துருக்காரான்னு மட்டும் பாத்துங்க. மேக்சிமம் இருக்காது, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்காது. கரெக்டா? பஞ்சாங்கத்துல எங்க வேணா பாருங்க, இருக்கா? அதே போல இது உச்சம் நீச்சம் அடையக்கூடிய இடங்கள் எல்லாம் பாருங்க, நீசம் பகை இந்த மாதிரி இதெல்லாமே ஆப்போசிட் அணியில இருக்கும். அந்த ஆப்போசிட் அணி என்ன நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாருமே தனக்குள்ள வந்து நட்பா இருப்பாங்க, சமமா இருப்பாங்க, உச்சமா இருப்பாங்க, ஆட்சியா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இந்த கிரகம் நின்றுட்டு இருக்கும். செக் பண்ணி பாத்துருக்கீங்களா? பாத்துங்க. இப்ப அந்த பஞ்சாங்கத்தை எடுத்தீங்கன்னா ஆகா இது இருக்கு நம்மளுக்கு எப்படி தெரியலன்னு யோசிப்பீங்க. சரி, பொருளணி கிரகங்கள் என்ன? இப்ப அடுத்து சொல்லிடுவீங்க, அவ்வளவுதான். சுக்கிரன், ராகு, அதுக்கப்புறம் சனி, புதன், இந்த நான்கு கிரகங்களுமே பொருளணி கிரகங்கள். ஒரு லக்னத்துக்கு நன்மை செய்யணும்னா இப்ப குரு அணியில நீங்க இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன அணியில இருக்கீங்கன்னு அப்புறம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் தெரியும், நீங்க குரு அணியில இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லது கெட்டது நான் முதல் சொன்ன அந்த குரு அணியுடைய திசா புத்திகள் வராமல் நன்மை நடக்காது. அதுல தீமை வராதுன்னு நான் சொல்லல, என்ன மாதிரி தீமைகள் அப்புறம் சொல்றேன். முதல்ல நீங்க லைஃப்ல நாலு பேருக்கு தெரியணும், நாலு பேர்கிட்ட நீங்க சம்பாதிக்கணும். ஒரு இடத்துல நான் வீடு கட்டினேன், இடம் வாங்கினேன், ஒரு கார் வாங்குறேன், எனக்கு ஒரு மரியாதை கிடைக்குது, நான் போய் ஜெயிச்சுட்டு வந்தேன்னா உங்களுக்கு அருள் அணியில் இருந்தீங்கன்னா அருள் அணி கிரகங்கள் தான் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அகைன்ஸ்டான கிரகங்கள் உங்களை கீழே கவுத்து விட்டுட்டே இருக்கு. நான் தோத்து போயிட்டேன், வீட்டை வித்துட்டேன், இடத்த கொடுத்துட்டேன், என்னால வந்து வண்டியை வந்து எனக்கு சரியா பராமரிக்க முடியல, வீட்டுல சண்டை அப்படின்னா அது பொருளணி கிரகத்துக்குள்ள இருக்கும். அப்போ உங்களுடைய விஷயங்கள் அருளணியில் இருந்தால் நன்மை, பொருளணியில் இருந்தால் தீமை. சில பேருக்கு பொருளணியில் இருந்தால் நன்மை, அருளணி கிரகங்கள் திசை நடத்தும் போது தீமை. இதை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இது யாருக்கு நன்மை யாருக்கு தீமைன்னு பிரிக்கணும். மொத்தம் பன்னெண்டு லக்னங்கள், நல்லா கேட்டுங்க. பன்னெண்டு லக்னத்துல ஆறு லக்னம் அருளணியை சேர்ந்தது, மீதி இருக்கக்கூடிய ஆறு லக்னம் பொருளணியை சேர்ந்தது. இது தெரியாமல் பலன் சொன்னீங்கன்னா மாட்டிக்குவோம். நம்ம ஒருத்தன் ஜெயிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தன் தோத்தாதான் ஜெயிப்பீங்க. ஒரு ஒரு ப்ராடக்டை விற்கிறீங்க, நூறு ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்டை விற்கிறீங்க, அதுல உங்களுடைய காஸ்ட் எல்லாம் சேர்த்தா எண்பது ரூபா தான் இருக்கு. இருபது ரூபா உங்க லாபத்தை வாங்க கொடுக்குறீங்கல்ல, அந்த இருபது ரூபா லாபம் எங்கிருந்து கிடைக்கும்? ஆப்போசிட்ல ஒருத்தர் இருந்தா கிடைக்கும். அப்ப அவன் தோக்குறான், தன்னோட இருபது ரூபாய் தெரிஞ்சே இழக்கும் பொழுதுதான் நீங்க லாபத்தை அடைய முடியும். அதுக்கு நம்ம பல்வேறு காரணம் சொல்லலாம். சார் எனக்கு கரண்ட் பில் வருது, நம்ம வந்து நம்ம இடத்து வாடகை கொடுக்குறோம், எல்லாமே சொன்னாலும் கூட அவன் தோக்குறாங்கிறத முடிஞ்சுக்கங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த தங்கம் வாங்கும் போது தெரிந்தே லாஸ் பண்ணி வாங்குற ஒரே பொருள் என்ன சொல்லணும்னு பார்க்கலாம், தங்கம் மட்டும்தான். இன்னைக்கு நீங்க போய் ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு தங்கத்தை எடுத்து வந்தீங்கன்னா நாளைக்கு காலைல கொண்டு போய் வித்தீங்கன்னா அதோட வேல்யூ வெறும் நாற்பத்தெட்டாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் தான். குறைஞ்சபட்சம் பன்னெண்டாயிரம் உங்க லாஸ்ட்ல வரும். ஏன்?
செய்கூலி சேதாரம் போயிடும், அவனோட லாபத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டான். தெரிஞ்ச ஒரு பொருளை வாங்குறீங்களா, அப்ப நீங்க தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்களாங்கிறதையும் இந்த கிரகத்துடைய அமைப்புகளை வச்சுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க உங்களுடைய லக்னம் எந்த அணியில் இருக்குன்னு புரிந்து கொண்டால் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை, நீங்க நான் உங்க சொன்னதுக்கு அப்புறம் பாருங்களேன், கரெக்ட் சார் எனக்கு நான் குரு திசையில நல்லா இருந்தேன், சனி திசையில நல்லா இருந்தேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவீங்க. நீங்க நல்லா கெட்டது நடக்காதுன்னு நான் சொல்லவே இல்லை. அந்த அணியில நல்லது நடந்தால் நீங்க அந்த அணியில தான் நீங்க ஜெயிக்க முடியும். மற்றது கெட்டது நடக்காதுன்னா வேறொரு விதமான கெட்டதுல தரு பொருளாதார ரீதியா உங்களை இறக்கி விடாது. வெளியூர்ல நீங்க ஜெயிக்கிற வாழ்க்கையை அது தடுக்காது. அப்படிப்பட்ட ஒரு பன்னெண்டு லக்னங்களுக்கான சிம்பிளான சொல்றேன், ஏன்னா நிறைய பேர் பேசுறோம், நம்ம வந்து லாஜிக்கா கொடுத்துறேன், அதை நீங்க எடுத்துக்கங்க. மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு விரையாதிபதி யாருங்க? விரையாதிபதி குரு. முதல்ல வந்து இந்த குரு அப்படிங்கிற கிரகம் மேஷ லக்னத்துக்கு விரையாதிபதி. அது என்ன விரயம்? மொத்தமா விரையாதிபதி தான் நம்ம எல்லா லக்னத்துக்கும் படிக்கிறோம். எல்லா லக்னத்துக்கும். மகர லக்னத்துக்கு விரையாதிபதி யாரு? குரு. ரெண்டு லக்னத்துக்கு என்ன சார் வித்தியாசம்? ஆஹ் அது எப்ப கண்டுபிடிச்சீங்க? ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. சரி, இன்னொன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, சும்மா கேட்கிறேன். கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதி யாருங்க? சனி பகவான். மீன லக்னத்துக்கு விரையாதிபதி யாருங்க? என் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? மிதுன லக்னத்துக்கு விரையாதிபதி யாருங்க? அதே வந்து விருச்சிக லக்னத்துக்கு விரையாதிபதி யாருங்க? ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப ரெண்டு பேரும் சுக்கிரதிசையில கெடணும் இல்ல, ஏன் ஒருத்தன் கெடுறான் ஒருத்தன் நல்லா இருக்கிறான்? அப்ப அணி மாறி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறீங்களா? முதல்ல கிரகத்தினுடைய இரண்டு நிலைகளை புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே கிரகத்துக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு மனிதனுக்குள்ள ரெண்டு குணம் இருக்கும், நல்லவனும் இருப்பான் கெட்டவனும் இருப்பான். புரியுதுங்களா? அது மாதிரி கிரகத்துக்குள்ள ரெண்டு நிலைகள் இருக்கு என்னைக்குமே, உயிர் காரகம், பொருள் காரகம். இந்த விஷயங்களை தெரியாமல் நீங்க ஜோதிடத்தை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இது நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா இல்ல, பராசரர் சொன்னதை நம்ம புரிஞ்சுக்கலாங்கிற சொல்றேன். பராசர சித்தாந்தங்கள் எல்லாமே சொல்லப்பட்டது எல்லாமே ரெண்டு லைன்ல சொல்லப்பட்டது எல்லாமே நம்ம விட்டுட்டோம். அப்போ அந்த விஷயங்களை முதல்ல எடுத்துக்கணும். இப்ப சொல்லுங்க, இந்த இரட்டைப்பட ராசி எல்லாமே பொருள் ராசி, ஒற்றைப்பட ராசி எல்லாமே உயிர் ராசி. இதுதான் பேஸ், புரியுதுங்களா? காலபுருஷனுக்கு ஒற்றைப்பட ராசி எல்லாமே உயிர் ராசி, இரட்டைப்பட ராசி எல்லாமே பொருள் ராசி. இதுக்கு விளக்கம் கேட்டா நிறைய போகும், அதை விட்டுருவோம், அது அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப சொல்லுங்க, விரையாதிபதி யார் மேஷ லக்னத்துக்கு? குரு பகவான். என்ன விரயம்? பொருள் விரயம். அது பொருளாதார பாவம், பொருள் விரயம். அப்ப குருவினுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பொருளாதார விரயத்தை பண்ணும். அப்ப மேஷ லக்னத்துக்காரன் குருவுடைய அணியில திசை திசாபுத்திகள் நடந்தால் உயிர்காரங்கள் சிறப்பு பெறும். குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணமாகும், சொந்த பந்தங்கள் சந்தோஷமா இருக்கலாம். சண்டை போட்டாலும் அங்கதான், ஒன்னா இருந்தாலும் அங்கதான். பொருளாதார பாவம் அடிபட்டே தீரும். அப்ப அவன் ஜெயிக்கணும்னா எந்த அணி வரணும்? சுக்கிரனுடைய அணி வரணும். அப்போ சனி, புதன், ராகு, சுக்கிரன் இந்த கிரகங்கள் திசை நடத்தாமல் அந்த மேச லக்னத்துக்கார லைஃப்ல மேல வர முடியாது. நீங்க யாராவது மேசம் வந்து செக் பண்ணிக்கங்க. இல்ல உங்ககிட்ட மேச லக்னம் ராசிக்கு நான் சொல்லவே இல்லை, லக்னம். அந்த லக்னம் நீங்க இனிமேல் அடி எடுக்கும் போது ஒருத்தர் நல்லா இருக்கான்னு சொன்னப்ப அந்த திசை ஓடுதான் மட்டும் பாத்து, கரெக்டா? இது இருந்தால் மேச லக்னத்துக்காரன் ஜெயிப்பா. அப்ப மேச லக்னத்துக்காரன் ஜெயிக்கக்கூடிய அணி எது?
பொருளணி, உயிரணியில கிடையாது. அப்ப வந்து அருள் காரகத்துல குருவுடைய செட் எல்லாமே நெகட்டிவிட்டி. எதுல நெகட்டிவிட்டி? பொருளாதாரம் நெகட்டிவிட்டி, வெளியில புகழ் அடையிறதுல நெகட்டிவிட்டி, அவருடைய விஷயத்துல ஜெயிக்கிறதுல நெகட்டிவிட்டி. ஒருத்தர் தோக்குறான்னா இந்த அணியில தான் தோப்பான். புரியுதா? இதை புரியுது. இந்த பேஸை புடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சாரம் வீடு கொடுத்தா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பேஸுக்குள்ள நீங்க வாங்க. நீங்க லைஃப்ல ஜெயிக்கிறீங்கன்னா மேச லக்னத்துல இதுலதான் ஜெயிக்க முடியும். இதை தாண்டி நீங்க எங்க வேணா சுத்துங்களேன், ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சிருக்கீங்க பாத்துக்கலாம், வாய்ப்பே இல்லை. எங்க அப்பா கொடுத்தாரு, என் புள்ள கொடுத்தாங்கிறதெல்லாம் உங்க கணக்குல வராது. உங்க ஜாதகம் செய்யுது, வேலை செய்யுதா அப்படின்னு தெரியணும்னா நீங்க தனிப்பட்ட முறையில நான் நடந்து போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்தேன்னு தெரியணும்னா இந்த கிரகங்கள் வேலை செய்யும். செக் பண்ணி பாத்துங்க, எத்தனை ஜாதகம் வேணா அனலைஸ் பண்ணிக்கோங்க, ஒண்ணு கூட மிஸ் ஆகாது. சரி, இப்ப துலா லக்னத்துக்கு வாங்க. நேர் ஆப்போசிட் வீடு. துலா லக்னத்துக்கு விரையாதிபதி யாருங்க? ஆ, புதன். என்ன அது என்ன விரயம்? உயிர் விரயம், சாரி பொருள் விரயம். அப்ப புதனுங்கிற கிரகம் எந்த அணியில இருக்கு? பொருள் அணியில இருக்கு. அப்போ இவங்களுக்கு சனி, புதன், ராகு, சுக்கிரன் என்கின்ற கிரகங்கள் நன்மை செய்யுமா? பொருளாதார ரீதியா நன்மையே செய்யவே செய்யாது. நீங்க எங்க வேணா நீங்க பாத்துங்க, இந்த கிரகம் செய்யாது. அப்ப இவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணணும்? குருவினுடைய அணி அருள் அணி தான் சப்போர்ட் பண்ணணும். குரு, கேது, சந்திரன், அதுக்கப்புறம் செவ்வாய், சூரியன், இந்த கிரகங்கள் வராமல் இந்த அணி ஜெயிக்காது. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? துலா லக்னத்துக்கு குரு திசை வந்தா மூணு ஆறு குடையவன் பார்த்து கவனமா இருங்க, கடன் அதிகமாயிடும். அவன் அப்பதான் உத்தியோகத்துக்கே போவான். செக் பண்ணி பாத்துங்க, அவனுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டக்கூடியது இந்த இடத்துல தான் இருக்கும். குருவுக்கு சந்த குருவோ சந்திரனோ கேதுவோ இதெல்லாம் ஓடணும். யாராவது நம்ம துலா லக்னத்துக்கு குரு நல்லவரை என்னைக்காவது பார்த்திருக்கோமா? பார்த்திருக்கோமா? பார்த்ததே கிடையாது. எடுத்து பாருங்க, எத்தனை துலா லக்னம் ஜெயிச்சுட்டு இருக்குன்னு பாருங்க. குரு திசையில ஜெயிக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க தோற்கிறது எல்லாமே இந்த பொருள் அணி கிரகத்துல தோத்துட்டு இருப்பாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். சோ ஒரு விஷயத்தை கையாளும் பொழுது இந்த பேசிக் விதிகள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது நம்ம சொல்லல, பராசர சித்தாந்தத்தில் சொல்லப்படுது. ஆறு லக்னங்கள், ஒரு லக்னத்துக்கு இன்னொரு லக்னம் ஆப்போசிட் லக்னங்கள் ஆப்போசிட்டா தான் வேலை செய்யும். உங்களுக்கு ஒருத்தர் நல்லது பண்ணாருன்னா எதிரணிக்கு வேற ஒருத்தர் தான் நல்லது பண்ணுவாரு. அதனால சொன்னேன், மேஷத்துக்கு ஆஹ் சுக்கிரனுடைய அணி சப்போர்ட் பண்ணா நம்மளுடைய துலாத்துக்கு குருவினுடைய அணி தான் சப்போர்ட் பண்ணும். அதனால சொன்னேன், அது புரிஞ்சுக்கிறதே நேர் ஆப்போசிட் லக்னங்கள் எடுங்கன்னு சொன்னேன். இன்னும் ஒரே ஒரு ஒரே ஒரு இது மட்டும் நான் சொல்றேன். ரிஷப லக்னத்துக்கு யார் விரையாதிபதி? செவ்வா. அவர் என்ன அருளா பொருளா? பொருளணி. அப்போ அது என்ன விரயம்? ஆ? பொருளாதார விரயம். நல்லா சொல்லுங்க, ரிஷபத்துக்கு என்ன செவ்வாய் என்ன விரயம்? உயிர் விரயம். உயிர் விரயம். நல்லா கேட்டுங்க. ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் என்பது உயிர் விரயம். அப்ப செவ்வாய், குரு, கேது, சந்திரன், சூரியன், இந்த கிரகங்கள் வந்து உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் பிரச்சனை பண்ணும், பொருளாதாரத்துக்கு பிரச்சனை பண்ணாது. அப்போ ரிஷப லக்னத்துக்காரன் ஜெயிக்கணும்னா எந்த அணியில ஜெயிக்கணும்? அருணணியில தான் ஜெயிக்கணும். ஆனா ரிஷப லக்னத்துக்காரனுக்கு குரு திசை வந்தா நம்ம என்ன பண்ணணும்னு சொல்றோம், நோட் பண்ணிக்கோங்க. என்ன சொல்றோம்?
எட்டு பதினொன்னு கூடயும் சொல்ல மாட்டோம், கெட்டு போயிட்டு இருப்பான். ஆரம்பத்துல சுய புத்தியில கெட்டுட்டு இருப்பான். சார் எட்டாம் அதிபதி திசை உங்க லக்னத்துக்கு பகைஸ்தானாதிபதி திசை நடத்துறார், ஒண்ணு இல்லாம ஜீரோ ஆயிடுங்கன்னு சொல்லுவோம். நம்ம சொல்ற பலன் குரு, நீ இதுக்கு முன்னாடி என்ன வேணா கஷ்டப்பட்டுக்கோ, குரு திசை ரிஷப லக்னத்துக்கார ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். நல்லா இருந்ததுக்கு அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய அடுத்த ரூல் என்னன்னா பதினொன்னு கூடையவர் சார், அதனால நல்லா இருக்குங்கன்றோம். இவ்வளவுதானே, இதானே பண்ணிட்டு இருக்கோம். அணிகளை பிரித்து பாருங்க, குரு நல்லதா கெட்டதா நீங்க பாத்துக்கலாம். இவங்களை தோக்கடிக்கக்கூடிய ஆப்போசிட் இது என்ன பாத்தீங்கன்னா சனி, அதுக்கப்புறம் சுக்கிரன், ராகு, புதன், இதெல்லாம் தோக்கடிச்சுட்டே இருப்பாங்க. குரு திசைக்கு முன்னாடி ராகு திசையில கஷ்டப்படாத ரிஷப லக்னமே கிடையாது. யாரை வேணா செக் பண்ணுங்க. வேலை இல்லாம இருந்த சின்ன வயசுல போயிடுச்சு, அதெல்லாம் விட்டுருங்க. நான் வேலை செஞ்சு ஜெயிச்சேன்னு ஒரு ஆளை காட்டுங்க. சுயமா சம்பாதிச்சு தரத்துல சொத்து வாங்கினு ஒரு ஆளை காட்டுங்க ராகுல. புரியுதா? அணிகளை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப அது என்ன விரயம்னு பார்த்து அது உயிர் சம்பந்தப்பட்ட விரயத்தை கொடுத்தால் பொருளாதார விரயம் இல்லை, அந்த அணிதான் அவங்களை ஜெயிக்க வைக்கும். இதுதான் லாஜிக். இன்னும் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நேர் ஆப்போசிட் யாருங்க? ரிஷபம். ரிஷபத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். என்ன விரயம்? ரிஷப சாரி விருச்சகத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். என்ன விரயம்? சுக்கிரன் வந்து உயிர் விரயம். அப்போ உயிர் சம்பந்தப்பட்ட விரயங்கள் தான் சுக்கிரனுடைய அணியில இருக்கு, பொருளாதார பிரச்சனை இல்ல. அங்க குரு அணி சொன்னோமா, துலாத்துக்கு குரு அணிதான் ஜெயிக்க வைக்கணும். அப்ப இங்க ரிஷபத்துக்கு யார் விருச்சிகத்துக்கு யார் ஜெயிக்க வைப்பாரு? சனியினுடைய சாரி சுக்கிரனுடைய அணிதான் ஜெயிக்க வைக்கும். இந்த இடத்துல விரையாதிபதி சுக்கிரன் வராரு அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துல சுக்கிரன் என்னன்னா உயிர் விரயங்களை தான் சொல்லுது. சுக்கிர திசை, சனி திசை, புதன் திசை, ராகு திசை போகும்போதெல்லாம் உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். திருமண பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, டைவர்ஸ் ஆகிறது, மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இங்க அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. பொருளாதார சிக்கல்கள் வராது. அந்த பொருள் அணிதான் நான் சொல்றேன் சார். அது உயிர் வீடு இல்ல. விரயம் என்ன விரயம்? விரையாதிபதி யாரு? விருச்சகத்துக்கு விரையாதிபதி யாரு? ஒற்றைப்படை ராசி எல்லாமே உயிர் விரயம் சொன்னோமா? இரட்டைப்படை ராசியில பொருளாதார விரயம் சொன்னோமா? சொன்னோமா இல்லையா? இருக்கா? அப்ப அது உயிர் விரயம். உயிர் சம்பந்தப்பட்ட காரங்கள் தான் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு வராது. அது எல்லா திசை கொடுக்குமான்னு பாத்துக்குங்க, அது வேற. ஆனால் நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இந்த கிரகம் தான். உங்க புரியுதா? உங்க ரிஷபத்துக்கு குரு சப்போர்ட் பண்ணாரு. இதே விருச்சிகத்துக்கு யார் சப்போர்ட் பண்றாரு? சுக்கிரன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரனுடைய அணிகள் சப்போர்ட் பண்ணுது, அதை புரிஞ்சுக்கங்க. அப்போ ஒரு பாவத்துக்கு இன்னொரு அணினா ஆப்போசிட் பாவத்துக்கு வேற ஒரு அணி. இதே மாதிரிதான் மத்த எல்லா லட்சங்களும் போடணும். இதையே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ண வேண்டாம். இதுதான் இந்த லாஜிக்கை புரிஞ்சுட்டீங்கன்னா ஆறு லக்னங்கள் அருள் அணியில இருக்கும், ஆறு லக்னம் பொருள் அணியில இருக்கும். நல்லா பாத்தீங்க, இவங்க கூட சண்டை போட்டே இருப்பாங்க. இதுதான் ஏழாம் பாவம், ஏழாம் பொருத்தம் நாங்க. கரெக்டா? யாருக்குமே திருமணம் ஏன் செட் ஆக முடியும், எல்லாருக்குமே ஏன் பிரச்சனை வருது புரியுதா? உங்களுக்கு ஏழாம் வந்து என்னைக்குமே ஆப்போசிட் தான் வேலை செய்யும். நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் தான் வேலை செய்யும்.
அதனாலதான் லக்னங்களை சூஸ் செய்யறப்போ என்ன பண்ண சொல்றாங்கன்னா, லக்னத்துக்கு திரிகோணத்துல லக்னம் இருக்கணும். புரியுதுங்களா? இரட்டைப்படை லக்னம், ஒற்றைப்படை ராசியில் இருக்கிறவங்க இரட்டைப்படையை இணைக்காதீங்கன்னு சொன்ன ரீசன் இதுதான். அதை புரிஞ்சுட்டீங்கன்னா ஈஸி. அது ஏன் சொல்லிட்டு போறாங்க, ராசி பொறுத்தவரை பாக்குறீங்கல்ல, ராசி பொறுத்ததை எடுத்து பாருங்க. நம்ம அமைப்பா நம்ம சொல்ற இந்த அமைப்பு தான் அப்படி இருக்கும். ராசி பொருத்தம் ஏன் வச்சா நம்ம அனலைஸ் பண்ணும்போது கிடைச்ச ரூல் இதெல்லாம். ஏன்னா வெவ்வேறு அணிகளாக வேலை செய்யுது. இரட்டைப்படை ராசியில வேறொரு அணி, ஒற்றைப்படை ராசியில வேறொரு அணியில வேலை செய்யுது. அப்ப எல்லாருக்குமே இது ஒரே மாதிரி போகுதாலும் போகாது. அதனாலதான் தொண்ணூறு பர்சன்ட் ஜாதகங்கள் வீட்டுல சண்டையா தான் இருக்கும். அது பிரிவாங்களா இல்லையாங்கிறது ஏழாம் அதிபதி பார்த்து முடிவு பண்ணிக்குவார். அப்போ நீங்க தொழில ஜெயிக்கணும், நீங்க புகழ் அடையணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த லக்னங்களை கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்ப வேறொரு அணி திசை நடத்தி கொண்டிருக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். சில இடத்துல பரிவர்த்தனை இருக்கும். இப்ப ஒருத்தர் சொல்ற புதன் நல்லா இருக்கு நம்மளுடைய ரூல்ல வந்துருச்சு, சரிங்களா? புதன் நல்லா இருக்குன்னு வந்துருச்சு. அது குரு வீட்டுல போய் உட்கார்ந்துருச்சு. குரு போய் புதன் வீட்டுல உட்கார்ந்தாரு. இப்ப என்ன ஆகும்? நல்லவன் கெட்டவன் ஆயிட்டான், கெட்டவன் நல்லவன் ஆயிட்டான். புரியுதா? ரெண்டு பரிவர்த்தனை என்பது நல்ல யோகம் எல்லாம் கிடையாது. ஒண்ணு கெடுத்து ஒண்ணு கொடுக்குறத மாதிரி தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போ குரு ஒருத்தருடைய லைஃப குரு அணிதான் காப்பாத்துதுன்னா அந்த இடத்துல புதன் போய் உட்கார்ந்தா புதன் திசை நல்லா இருக்கும். ஏன்னா குரு போய் புதன் வீட்டுல உட்கார்ந்தாரா அந்த திசை வரும்போது கவனமா இருக்கும். இதெல்லாம் அதுக்கு அடுத்த விதிகள், விதிகளை அப்ளை பண்ணக்கூடிய விதிகள், அதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். ஆனா ஜெயிக்கணும்னா இந்த அணிகள் திசை நடத்தாம லைஃப்ல ஜெயிக்கவே முடியாது. அப்ப சம்பாதிக்கணும்னா ரெண்டு ஆறு பத்து கூடிய கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல அருளணி சப்போர்ட் பண்ணா அருளணி கிரகமா இருக்கணும். பொருளணி சப்போர்ட் பண்ணனா பொருளணி கிரகமா இருக்கும். அவங்க ரெண்டு ஆறு பத்துக்கு அதிபதியாக இருந்து அதை திசை நடத்தும் பொழுது நீங்க என்ன பண்ணாலும் சம்பாதிக்கலாம். அது பாதகாதிபதி, மாரகாதிபதி, எட்டாம் அதிபதி எதுவாக வேணா இருக்கும். அது ஒரு வேற ஒரு பிரச்சனை கூட உங்க லைஃப்ல இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் பணத்துக்கு தட்டுப்பாடு வராது, கஷ்டப்பட மாட்டீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. பத்து லட்சம் நாளைக்கு காலையில தேவைன்னா காலையில ஆறு மணிக்கு உங்க டேபிள்ல கொடுத்தாங்க. அந்த திசைகள் போகும். பிரச்சனைங்கிறது காமன். அந்த பிரச்சனையை வந்து நீங்க டேக் ஓவர் பண்றீங்களா இல்ல தோத்து போய் உட்கார்றீங்களாங்கிறது இந்த அணிகள் மட்டும் தான் டிசைட் பண்ணும். அதனால சொன்னோம், ஒரு அணிக்கு இன்னொரு அணி அகேன்ஸ்டா தான் வேலை செய்யும். இதை புரிந்து கொண்டீங்களா ஒவ்வொரு லக்னம் மிகப்பெரிய சிறப்பை தரும் என்று கூறி வாய்ப்படுத்த அத்தனை நல்ல உணர்வு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். போன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா seven eight zero six nine eight seven double nine seven seven eight zero six nine eight seven double nine seven.
அடுத்ததாக நமது மருதமலை குருஜி ஐயா அவர்கள் பேச வராங்க. ஐயா.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். ஒரு அற்புதமான தருணம். இப்ப ஜோதிடர்கள் ஒன்று கூடி அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நம்ம வந்து விலக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. இது ஆங்கில புத்தாண்டு நம்ம கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் புத்தாண்டு வந்தது. அடுத்தது விசுவாசமான வருஷம் வரப்போகிறது. எல்லாத்துக்கும் விசுவாசமான வருஷம் வரப்போகிறது. அதைத்தான் நம்ம அப்ப அது அப்படி இருக்கு. சோ அது ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த ராஜசங்கர் அவருக்கும் அவருக்கும் அவர்களுக்கும் இங்கே மேடையில் இருந்து கொண்டு மேடையில் இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிற அன்பு பாலமுருகன் ஐயா, தண்ணி குடித்துக் கொண்டிருக்கிற சரவண சோமசுந்தர ஐயா, மீனாட்சி அம்மாள் கனிமொழி மற்றும் நிறைய அனைவருக்குமே வந்து அன்பு வணக்கம். ஆஹ் பொதுவாக வந்து நம்ம இவரு ராஜாசங்கர் சொன்னாரு, ஐயா உட்கார்ந்துட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு விஷயம் உட்கார்ந்துட்டு பேசுறது சரியா அப்படிங்கிற விஷயம் பார்க்கும், நின்றுட்டு தான் பேசணும். மனிதனுக்கு ஆண்டவன் ரெண்டு காரை கொடுத்துருக்காங்க. கார் இருந்தா தான் நிக்கணும். யார் வந்து கார்ல நின்று பேசுறாங்களோ அவங்கதான் கணக்கு. அப்ப என்னன்னா மனிதனுக்கு கால் இருக்கிறது அப்படிங்கிற போது நாம் நிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜோதிடத்துக்கு நான்கு கால்கள் உண்டு. அசமி நட்சத்திரத்திலிருந்து எல்லா நட்சத்திரத்துக்குமே நான்கு நான்கு கால்கள் உண்டு. சோ வந்து எந்த கிரகம் எந்தெந்த கால் இருக்குதோ அந்த பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து நட்சத்திர நாயகன் பேசுவார் ஒரு விஷயம். அப்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஓட்டப்பந்தயமா இருந்தாலும் லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அவன் லக்கணத்துல இருந்தா எல்லாமே நடக்குது. கீர்த்தி, மூர்த்தி, மெய், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே லக்கணத்தை பேஸ் பண்ணி தான் நடக்குது. அப்ப லக்கணத்தை புடிச்சிட்டு வரக்கூடியது அந்த பதினோரு பெட்டி. லக்கணம்ங்கிறது ஒன்று, அந்த லக்கணத்தை புடிச்சிட்டு வரதா பதினோரு பெட்டி வரும். நீங்க எந்த பெட்டி விட முடியாது. சொன்ன மாதிரி இதை விட்டுலாம், ஆறை விட்டுலாம், ஏழை விட்டுலாம், எட்டை விட்டுலாம், பன்னெண்டு விட்டுலாங்கிறதெல்லாம் சும்மா. அப்போ இந்த ஜாதகத்தில் போடப்பட்ட பன்னெண்டு கட்டத்தில் உள்ள பலன்களை போலவே அனுபவிச்சாகணும். சொன்னா இது கர்மா வந்து இருக்க கர்மா கிடையாது. இந்த பூமி வந்து உலகத்தில் சித்தர்கள் பூமி. ஆஹ் ஏறக்குறைய மதுரை என்பதுங்கிறது அறுபத்தி நாலு திருவிளையாடல் நடந்த இடம், சிவன் திருவிளையாடல் நடந்த இடம். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல வந்து நம்மளுக்கு எப்படி கர்மாக்கள் வரும்? கர்மாக்கள் வரவே வராது. சிவனை என்ன பண்ணாரு, ஒரு பிரம்மனுடைய தலைக்கு போது பிரம்மனுக்கு தோஷம் வந்ததாக பூமியை சுற்றி அப்புறம் காசியில் போய் அவருக்கு பிரம்மனுக்கு தோஷம் வழங்கப்படுது. அதான் சொல்றேன், கதை இருக்கட்டும். சோ வந்துன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு அப்படின்னு எடுக்கும்போது நம்மளுக்கு கர்மாக்கள் கிடையாது. கர்மாக்கள் களையறதுக்காகத்தான் நம்ம பிறந்திருக்கோம். ஜனனி ஜென்ம சக்கிரம் வர்த்தனி கரம் அந்த பாடம் சொல்லும்போது போன பிறவியில் என்னென்ன பாவங்கள் செஞ்சோமோ அந்த கர்மாவை விளக்குவதற்காக தான் வந்திருக்கோம், பாவம் செய்வதற்கு அல்ல.
நாம் என்ன செஞ்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் வந்து கிரகங்களோட அமைப்பு இருக்கும். ஒரு கிரகம் நல்லது கொடுத்தோம், கிரகம் நம்ம நம்ம சரவணன் சோமசுந்தர ஐயா சொன்னாரு அருள் பொருள் அப்படின்னாரு. போன பிறவியில் என்னென்ன செஞ்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அருள் பொருள் கிடைக்கும். இந்த பிறவியில் செய்யறதெல்லாம் இப்ப கிடைக்கவே கிடைக்காது. கிடைச்சதா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கிடையாது. ஆல்ரெடி விதிக்கப்பட்டது. கற்பதாரம் என்று நிகழும் போதே வந்து இவங்களுக்கு இதுதான் விதி, இவங்களுக்கு இதுதான் விதின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மாற்றம் கிடையாது. அதனால வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டியதில்லை, தோஷங்கள் கிடையாது. அதாவது வெற்றி அப்படிங்கிற விஷயத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் வரும்போது பேசிட்டு வந்தேன். நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வைப்ரேஷன் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வைப்ரேஷன் உண்டு. திரு ஜோசப், திரு ஜோசப் உங்களுக்கு நான் வரும்போது சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து கிறிஸ்டின். அந்த அம்மா வந்து ஏறக்குறைய எல்லா இடத்திலும் உள்ள ஒரு முக்கியமான கோயில்களுக்கெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி வந்து ஒவ்வொரு இடத்திலும் நம்ம உடம்புல இருக்கிற ஆறாதார சக்கரங்கள் நம்மளுக்கு பொருந்துமாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்காங்க. இப்ப ஆல்ரெடி நம்ம இந்தியாவில் எடுத்து பார்க்கும்போது நிறைய கோயில்கள் உண்டு. நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கோயில் உண்டு. அப்ப நெருப்பு சக்கரம் மட்டும்தான் சுத்தும். அதே மாதிரி வந்து நிலச்ச நிலச்சக்கரத்துக்கு வந்து காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில், அங்க நிலம் மட்டும்தான் சுத்தும். நீருக்கு வந்து திருவானைக்கா, நெருப்புக்கு திருவண்ணாமலை. அப்ப இந்த சக்கரங்கள் சுத்துறது வந்து அந்தந்த சக்கரங்கள் தான் சுத்தும். அப்ப வந்து என்னன்னா நிலம் சுத்தும் போது என்னன்னா ஒரு ஆணுக்கு வந்து ஆணுக்கு வந்து இடது பக்கமாக சுத்தும், பெண்ணுக்கு வந்து வலது பக்கமாக சுத்தும். அப்போ அந்த பூமியிலையும் ஒவ்வொரு பூமியிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் நிர்ணயிக்கப்பட்ட இடத்துல அந்த வைப்ரேஷன் இருக்கு. நாம் எல்லா கோயிலுக்கு போறோம், போற கோயில்ல தான் நம்மளுக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்குது. வந்து சக்கரமானது வந்து இடது பக்கமாக ஆண்களுடைய ஆண்களுக்கு வந்து மூலாதாரம் வந்து வலது பக்கமாக சுத்தும், பெண்களுக்கு இடது பக்கமாக சுத்தும். இது சக்கரங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆறாதார சக்கரங்கள். இது அங்க என்ன அங்க போனோம்னு என்ன பண்ணா அங்க அந்த இடத்தோட அமைப்பு என்னன்னா வலது பக்கமா சுத்தும் மாதிரி அமைப்பு தான் இருக்கு. பெண்கள் போனாலும் வலது பக்கமா சுத்துற மாதிரி தான் அந்த அமைப்பு ஏற்படும். அதனால அவங்களுக்கு உடல்நலக்குறை, மூலாதாரம், சோதிக்கிறது, இது மாதிரி உடல்நலம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால அந்த மலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நம்ம முன்னோர்கள் சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. சின்ன ஜோசப் ஒரு அற்புதமான ஒரு ஆய்வு. அப்ப என்னன்னா அந்த பூமிக்கு வந்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இப்ப நம்ம ஜெயிக்கல அப்படிங்கிற விஷயத்துக்கு என்ன காரணம்னா ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கை நம்ம குறிப்பிட்ட அந்த பூமியில வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் பண்ணும்போது தான் நம்ம ஜெயிக்கிறோம். உதாரணமாக அருணகிரிநாதர் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு. கடைசியில் அவருக்கு விஷயம் கிடைச்ச இடம் வந்து எங்கன்னா திருவண்ணாமலையில தான் கிடைச்சது.